தமிழினம் மட்டும் ஒன்றுபட்டிருந்திருந்தால் இந்த சுயாட்சி என்பதை பிரிவினைக்கு மருந்து சுயாட்சி என்ற அந்த வார்த்தையை சொன்னவர் சிலம்புச்செல்வர் அவர்கள். ஆம், அப்படி அவர்கள் சுயநிர்ணய உரிமையை பற்றி சொல்லுகின்ற பொழுது கதர் சட்டை போட்ட கருப்பு சட்டைக்காரன் என்று காங்கிரஸ்காரர்கள் சொன்னார்கள். அந்த திராவிட இன உணர்வு இல்லை. சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா போன்றவர்கள் எல்லாரும் கூட சிலம்பு செல்வர் நம் பக்கம் வர ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இந்திய அரசாங்கத்திலிருந்து பிரிகின்றதல்ல, தமிழகத்திற்கு உரிமை வேண்டும், இந்திய அரசாங்கத்திலிருந்து பிரிந்து போக அல்ல. முக்கியமான துறைகளான வெளியுறவு, பாதுகாப்பு இந்த மூன்று துறைகளை மட்டும் அங்கே வைத்துக்கொண்டு மற்ற துறைகள் தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று அவர்கள் சொன்னதனுடைய விளைவு பிரிவினைக்கு மருந்து சுயாட்சி என்பதற்கான அந்த ஒரு அற்புதமான தத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது இங்கே தமிழ்நாடு தமிழ்நாடு என்று சொன்னார்களே, இதனுடைய வரலாற்றையும் நான் இங்கே சொல்லியாக வேண்டும். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரை தேசியவாதிகள் தான் தமிழகத்தை ஆண்டார்கள். தமிழ்நாடு பெயர் போராட்டத்தை பாரத போர் போல பதினெட்டு நாட்கள் தமிழரசுக் கழகம் நடத்தியது. பதிமூன்றாவது நாள் இன்றைக்கு அந்த அண்ணா சாலையிலே அண்ணா சிலை இருக்கிறதே, அந்த இடத்திலே முத்தமிழ் வித்தகர் டி கே சண்முகம் அவர்கள் தலைமையிலே பதிமூன்றாவது நாள் போராட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொருளாளராக இருந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆள் உயர மாலையை அவருக்கு அணி அணிவித்துவிட்டு அனுப்பி வைத்தார்கள். அன்று மாலை சென்னை திருவல்லிக்கேணியிலே கங்கை கொண்டான் மண்டபத்திலே சிலம்புச்செல்வர் அவர்களுடைய உரை, ஏன் சென்னை ராஜ்யத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வர வேண்டும் என்று. அப்பொழுது சட்டசபையிலே பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கிறது. அன்றைய எதிர்க்கட்சியில யார் யாரெல்லாம் இருந்தார்கள் தெரியா தெரியுமா? இலக்கிய பேராசான் ஜீவா, பி ராமமூர்த்தி, அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, ஏ கோவிந்தசாமி தலைமையிலே பன்னிரெண்டு பேர். அப்பொழுது சோசியலிஸ்ட் கட்சியிலே பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சின்னத்துரை, இவர்களெல்லாம் வெளிநடப்பு செய்தார்கள்.
பட்ஜெட் உரை என்றால் எதிர்க்கட்சி தலைவர்கள் இருந்து விவாதித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினால்தான் உன்னுடைய பட்ஜெட் செல்லும் என்று அரசியல் சாசனத்தினுடைய பிரிவுகளை எடுத்து கங்கை கொண்டான் மண்டபத்திலே சிலம்பு செல்வர் அவர்கள் முழக்கினார்கள். அந்த மண்டபத்திற்கு எதிரிலே காங்கிரஸ் கமிட்டியினுடைய மேலாளர் கோபண்ணா அவர்கள் வீடு இருக்கிறது. அங்கே எங்கள் கொங்கு நாட்டினுடைய அறிவியல் மேதை சி சுப்பிரமணியம் அவர்கள் அமர்ந்து கொண்டு மிக உன்னிப்பாக சிலம்பு செல்வர் அவர்களுடைய பேச்சை கவனிக்கிறார்கள். கூட்டம் முடிந்து வழக்கம் போல நாங்கள் கடற்கரைக்கு சென்று விட்டோம். மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் ஐயா அவர்களை தேடி இவர்கள் எங்கே இருந்தாலும் இந்த போராட்டத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று முனைப்போடு வந்தார்கள். நாங்கள் இருக்கிற இடம் அவருக்கு தெரியவில்லை. அங்கேயே ஐயா அவர்களுடைய இல்லத்திற்கு வெளியே காத்திருந்து ஐயா அவர்கள் வந்தவுடனே சென்று நீங்கள் நிகழ்த்திய அந்த பட்ஜெட்டுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நீங்கள் கொடுத்த உணவு இருக்கிறதே, எனக்கு பயத்தை உண்டாக்கிவிட்டது. தயவு செய்து நீங்கள் போராட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் அன்றைய எலிசபெத் ராணி சென்னைக்கு வருகிறார்கள். கருப்பு கொடி காட்டுவதற்காக நாங்கள் முனைப்போடு கருப்பு கொடி காட்டுவோம் என்று இருக்கிறோம். அன்று இரவு சிலம்பு செல்வர் அவர்களுடைய அன்னையார் காலமாகிவிட்டார்கள். சி சுப்பிரமணியத்துடைய அதிர்ஷ்டமோ தமிழ்நாட்டினுடைய துரதிர்ஷ்டமோ அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியாமற் போய்விட்டது. மறுபடியும் ஐயா சுப்பிரமணியம் அவர்கள் வருகிறார்கள். சட்டசபையில் இந்த பட்ஜெட் கூட்டத் தொடரிலேயே தமிழ்நாடு என்று பெயரை நான் வைக்கிறேன், அது ஆங்கிலத்திலே இருக்கும், பிறகு நாங்கள் படிப்படியாக தமிழ்நாடு என்று மாற்றிவிடுவோம் என்று சொன்னது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எங்கள் கொங்கு நாட்டு அரசியல் அறவியல் மேனை மேதை சி சுப்பிரமணியம் அவர்கள் பிரகடனப்படுத்திய வரலாறு. அன்று கமா போட்டு நிறுத்தி வைக்கிறேன் என்று சொன்ன சிலம்பு செல்வர் செல்வர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான பிறகு அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். அன்றைக்கு தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக சென்ற சிலம்பு செல்வர் அவர்கள் அந்த சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா முதலமைச்சரான பொழுது தனிநபர் தீர்மானத்தை கொண்டு சென்றார்கள். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், தனிநபர் தீர்மானம் என்பதை விட அரசு தீர்மானம் என்றால் அதற்கு வலு அதிகம். நானே இந்த தீர்மானத்தை வழிமொழிகிறேன், முன்மொழிகிறேன், நீங்கள் வழிமொழியுங்கள், அந்த தீர்மானத்திற்கு வலு இருக்கும் என்று சொன்னார்கள். பெருந்தன்மையோடு சிலம்பு செல்வர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சட்டமன்றத்திலே சிலம்பு செல்வர்கள் வாழ்க, தமிழரசு கழகத்தினுடைய போராட்டம் வெற்றி பெற்று இருக்கிறது என்று முழக்கமிட்டு அண்ணா அவர்களே தமிழரசு கழகம் வாழ்க, இது தமிழரசு கழகத்தினுடைய வெற்றி என்று சட்டசபையிலே சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற பதிவு புத்தகத்திலே இன்றும் நீங்கள் நூலகத்திலே சென்று காணலாம். ஆக பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியிலே கமா, அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியிலே முற்றுப்புள்ளி. எங்களை பொறுத்தவரையில் நிறைவாக இன்று நாம் தமிழ்நாட்டிலே வாழ்கிறோம் இல்லையா? இது தமிழ்நாட்டினுடைய அந்த பெயர் போராட்ட வரலாற்றினுடைய சிந்தனை. ரெண்டு, இன்றும் ஒரே ஒரு செய்தி. ஏன்னா ராமசாமி ஐயா முழக்கத்திற்கு பிறகு நானும் முழங்க ஆரம்பித்தால் என் சட்டையை பிடித்து இழுக்க தயாராக முத்து இங்கிருக்கிறார். ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய எங்களை போன்றவர்களுடைய அந்த எண்ணிக்கை அருகி வருகிறது காரணத்தால் இப்பொழுது நான் தமிழ்நாட்டை பற்றிய இந்த வரலாற்று செய்தி கூட பலருக்கு தெரிந்திருக்காது. நாங்கள் தான் செய்தோம் என்று சொன்னார்களே, நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்தீர்கள். துவங்கியது அங்கே, நிறைவு பெற்றது இங்கே, வாழ்வது நாம் இங்கே அல்லவா? இதே போல இன்னும் ஒரே ஒரு செய்தி மறைக்கப்படுகிறது ஐயா. நாம் கன்னியாகுமரியை மீட்டோம் இல்லையா? இன்றைக்கு குமரியிலே சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய நினைவாலயம் இருக்கிறது. அந்த நினைவாலயத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள்தான். அன்றைக்கு பாரதிய ஜனதா இல்லை, ஜனசங் தான் இருந்தது. பாரதிய ஜனதாவா பாகிஸ்தான் ஜனதாவா என்று பேசுபவர்களெல்லாம் இன்றைக்கு அந்த கட்சியிலே பெருந்தலைவர்கள். தமிழகத்திலே பாரதிய ஜனதா வேரூன்றக்கூடாது என்றே மனதிலே வைத்துக்கொண்டு பேசுகின்றவர்களெல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு ஜனசங் ஐயா அவர்களை அழைத்து விவேகானந்த பாறை அடிக்கல் நாட்டு விழாவை நீங்கள் தான் நடத்த வேண்டும் என்று அழைத்தார்கள். அவர்களோடு சென்றவன் நான் தான். இரண்டே பேர் தான் சென்றோம். அந்த விவேகானந்த பாறையிலே விவேகானந்தர் தவம் இருக்கவில்லை, செயின்ட் ஜோசப் தான் தவம் இருந்தார் என்று அங்குள்ள மீனவ கிறித்தவ நண்பர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த விழா நடைபெறக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அந்த விழாவை எப்படியாவது குலைத்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கே நாங்கள் அடிக்கல் நாட்டிவிட்டு மாலையில் நடந்த விழாவிலே சிலம்பு செல்வர் ஆற்றிய உரை, அற்புதமான உரை, கெட்டிஸ்பர்க் ஸ்பீச் என்று சொல்லுவார்களே அதை போல. இந்து நாடு என்று ஒரு நாட்டை பிரகடனப்படுத்த வேண்டும் என்றால் அது இந்தியாவாகத்தான் இருக்க வேண்டும். உலகிலே கிறிஸ்தவ நாடுகள் இருக்கின்றன, இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்காம் பதினான்காம் தேதி இரவிலே வந்த இந்த சுதந்திர நாட்டிலே மதச்சார்பற்ற நாடு என்று காந்தியடிகள் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்களே, அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? என்னுடைய அருமை கிறிஸ்தவ ஒரு கண்ணத்தை காட்டினால் இன்னொரு கண்ணத்தை காட்டி என்றல்லவா இயேசுபிரான் நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் என்று சொன்னார். அவர் உங்களுக்கெல்லாம் என்று சொல்லவில்லை, நமக்கெல்லாம் போதித்தார்கள். இத்தனை பாறை இருக்கிறது, ஒரு பாறையிலே விவேகானந்தர் தவமிருந்தார் என்று சொல்லி அடிக்கல் நாட்டு விழா வருகிற பொழுது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அந்த அமைச்சரவையிலே பாருங்கள், நிதி அமைச்சர் sir R K Shanmugam Chettiar காங்கிரஸ்காரர் அல்ல. பாதுகாப்பு அமைச்சர் கோபாலசாமி ஐயங்கார், அவர் அது செட்டியார் ஐயங்கார் என்று அழுத்தமாக சொன்னார். கோபாலசாமி ஐயங்கார் பாதுகாப்புத்துறை அமைச்சர், காங்கிரஸ்காரர் அல்ல. மனுநீதி என்று சொல்லுகிற அந்த அற்புதமான அரசியல் நிர்ணய சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர், காங்கிரஸ்காரர் அல்ல. இப்படி வரிசையாக சொல்லி இப்படி சுதந்திரத்திற்காக போராடிய காங்கிரஸ் தன்னுடைய முதல் அமைச்சரவையிலே அறிஞர்களையெல்லாம் அரவணைத்துக் கொண்டு இந்த நாட்டை திருநாடாக ஆக்க வேண்டும் என்று பெருந்தன்மையோடு மனிதருள் மாணிக்கம் பண்டித ஜவஹர்லால் நேரு அமைத்து கொடுத்த பிறகு இந்த நாட்டிலே மதச்சார்பற்ற நாடு என்று பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு சாதாரண தொழிலாளி கூட விவேகானந்தர் தான் அங்கே தவமிருந்தார் என்று சொன்ன கதைகளெல்லாம் இருக்கின்ற பொழுது ஏன் உங்களுக்கு இந்த பொறுமை வரவில்லை என்று அற்புதமாக தொண்ணூற்றி ஓரு நிமிடம், ஏன்னா நான் கூடவே இருந்தவன் எழுதுறவன், அன்னைக்கும் பத்திரிகாரன் இன்னைக்கும் பத்திரிகாரன், தொண்ணூத்தோரு நிமிடம் அவர்கள் ஆற்றிய உரையை கேட்ட பின்று அன்று லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமர். நாங்கள் தங்கியிருந்த அடுத்த அறையில், அவர் அடுத்த அறையில் அடுத்த பங்களா, பிரதம மந்திரின்னா அப்படி தானே இருக்கும். நாங்கள் தங்கியிருந்த இடத்துல அடுத்த நாள் நடைப்பயிற்சிக்காக நாங்கள் செல்லுகிறோம், ஐயாவும் நானும். ஒரு நூறு இருநூறு பேர் வருகிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த போலீஸ் எங்களை போக விடாமல் தடுக்கிறது. ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள், நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று. அவர்கள் ஓடோடி வந்து மன்னிப்பு கேட்டார்கள். நண்பர்களே, ஒரு தலைவன் பேசி நான் இங்கே வேகமாக பேச வேண்டும். நம்முடைய இளங்கோ ஐயா அவர்களைப் போல அந்த திருக்குறளெல்லாம் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை. பேசி உங்களை விரிவாக பேசி உங்கள் முகங்களை சுருங்க வைக்காமல் சுருக்கமாக பேசி விரிவாக கைதட்ட வாங்க வேண்டும் என்ற ஆசையோடு அங்கே அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். ஆனாலும் அடுத்த நாள் அந்த பாறை உடைக்கப்பட்டது. இதில் என்ன வருந்தத்தக்க விஷயம் என்று சொன்னால், இன்றைக்கும் ஐயா அவர்களுடைய பெயர் அங்கே பொறிக்கப்படவில்லை. வரலாற்று எப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் அவர்கள் செய்த பல சாதனைகள் இன்று மறைக்கப்படுகின்றன, திருத்தப்படுகின்றன, குறைக்கப்படுகின்றன, கேவலப்படுத்தப்படுகின்றன. பொறுப்பான இந்த தொண்டன். இன்னும் சிலர் தமிழரசு கழகத்திலே சேலத்திலிருந்து வந்திருக்கிறதாக இங்கே சொன்னார்கள். அவர்கள் அத்துணை பேரையும் சார்பாகவும் இங்கே கூடியிருக்கின்ற இந்த தமிழ் பெருமக்கள் சார்பாகவும் ஐயா உங்கள் தாழ் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தமிழரசு கழக தலைவர் ம.பொ.சி என்பதற்காக அல்ல, தமிழ் இன உரிமைக்காக போராடியவர், தமிழ் இனத்தின் மானத்தை காக்க போராடியவர்கள், தமிழ் இனத்தின் சுய நிர்ணயத்திற்காக போராடியவர்கள், சுதந்திர சுய நிர்ணய சோசலிச தமிழ் குடியரசு அமைய வேண்டும் என்று போராடியவர்கள். மீதி எல்லாம் இங்கே இருக்கிறது முழக்கங்கள். சரித்திரத்தை நான் சொன்னேன், சாதனையை ஐயா அவர்கள் சொல்லுவார்கள். சிந்தனைக்கு விட்டு விடுகிறேன். எனக்கு கொடுத்த இருபத்தி ஓரு நிமிடத்தில் பதினெட்டாவது நிமிடத்தில் முடித்து விட்டேன். இந்த மூன்று நிமிடங்கள் உங்களுடைய கரவொலிக்காக. நன்றி, வணக்கம்.
எண்பதுகள் எப்போதுமே இனிமையானதுதான். நாம் வளர்ந்த எண்பதுகளை நினைத்து கொண்டாலும் சரி, இங்கு வந்து சென்ற எண்பதுகளை நினைத்து கொண்டாலும் சரி, இருபதும் அறுபதும் இற்று போய் அயர்ந்து போய் இருக்கக்கூடிய காலத்தில் எண்பதுகள் தரும் உத்வேகமே தனிதான். மிக சிறப்பான கருத்துக்களை இந்த நிகழ்ச்சிக்காகவே வந்திருந்து நினைவலைகளை, வரலாற்று உண்மைகளை பகிர்ந்து கொண்ட சொற்சித்தர் திரு வே புருஷோத்தமன் அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிக்கின்றோம். இப்பொழுது சிலம்பு செல்வர் டாக்டர் ம.பொ. சிவஞானம் அவர்களுடைய திருவுருவ படத்தினை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்த வருமாறு நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களையும் மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களையும் அன்போடு வேண்டுகின்றோம்.